திமுக ஆட்சியின் தோல்வி, வாயை மூடிய திருமாவளவன் தலைகீழாக மாறியது, இனி வாய்ப்பில்லை. தலித் உரிமைகள் குறித்து வெளிப்படையாக கண்ணீர் சிந்தும் திமுக அவர்களுக்கான நடைமுறையில் முற்றிலும் எதிர்மாறான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாக RTI மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. எதற்கெடுத்தாலும் மத்திய அரசு பணம் கொடுக்கவில்லை என்ற ஒரு பொய்யை மட்டுமே கூறும் நிலையில் மத்திய அரசு கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்துள்ள தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. RTI மூலம் வெளியான தகவல்களின்படி இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வரை பல மாவட்டங்களில் எஸ்சி எஸ்டி மக்களின் நிதிகள் முழுமையாக பயன்படுத்தப்படாமல் அரசு துறைகளுக்கு மீண்டும் ஒப்படைக்கப்படுகின்றன. ஒரு காலத்தில் ஐம்பத்து மூன்று கோடி வரை இருந்த ஒதுக்கீடு தற்போது பதினேழு கோடியாக குறைந்துள்ளது. இது தலித் சமூகத்தின் பொருளாதார முன்னேற்றத்தை தடுக்கிற அரசின் அலட்சியத்தை வெளிப்படுத்துவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக தென் மாவட்டமான தேனி, நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் மட்டும் நான்கு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் நிதி பயன்படுத்தப்படாமல் திருப்பியுள்ளது. இதில் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமான தொகை தேனி மாவட்டத்திலிருந்து மட்டும் திரும்பியதாக RTI தகவல் கூறுகிறது. இந்த நிதி முறையாக பயன்படுத்தப்பட்டிருந்தால் நூற்றுக்கும் மேற்பட்ட தலித் தொழில் முனைவோருக்கு உதவியாக இருந்திருக்கும் எனவும் கூறப்படுகிறது. ஒருபுறம் நல நிதிகள் பயன்படுத்தப்படாமல் இருக்க, மறுபுறம் தலித் மக்களுக்கு எதிரான குற்றங்களும் அதிகரித்து வருகின்றன. என் சி ஆர் பி வெளியிட்டிருக்கும் அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் எஸ்சி எஸ்டி சமூகத்தினருக்கு எதிரான வன்கொடுமை வழக்குகள் ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஏழாக இருந்த வழக்குகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளன. இது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முழுவதுமாக திமுக அரசு தோல்வியடைந்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். தமிழ்நாட்டில் நானூற்று நாற்பத்தி ஐந்து கிராமங்கள் வன்கொடுமைக்கு ஆளாகும் என பட்டியலிடப்பட்டுள்ளன. மேலும் திமுக ஆட்சியில்தான் தலித் மக்கள் கொலைகளும் அதிகரித்தது. கீழ்வெண்மணி முதல் மாஞ்சோலை என அனைத்தும் நடந்தது. திமுக ஆட்சியில் சமூக நீதியை பேசுவது வெறும் பேச்சாக மட்டுமே உள்ளது என்றும் நடைமுறையில் தலித் மக்களின் பாதுகாப்பும் அவர்களின் வளர்ச்சியும் புறக்கணிக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. தலித் பாதுகாவலன் என்று கட்சியை தொடங்கிய திருமாவளவனும் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு அந்த மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுப்பதில்லை என்றே கூறப்படுகிறது. இந்த நிலையில் தலித் நிதிகள் எதற்காக பயன்படுத்தப்படவில்லை, யார் இதற்கு பொறுப்பு, நிதி திருப்பி அனுப்பப்பட்ட விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. சமூக அமைப்புகள் மற்றும் எதிர்க்கட்சிகள் திமுக அரசு உடனடியாக விளக்கமளிக்க வேண்டும் என்றும் தலித் மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகள் இனி வீணாகாமல் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். எப்போதும் தலித் உரிமை குறித்து பேசும் திமுக நடைமுறையில் தலித் மக்களின் நலனை புறக்கணிக்கிறதா என்ற கேள்விதான் தற்போது தமிழக அரசியலில் பெரும் விவாதத்தை எழுப்பியுள்ளது.